அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர். அப்போ வந்து நடப்பு விஷயங்களை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு வர்ற ஆள். இப்போ வந்து யூடியூப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், மீடியாக்கள், இதை எல்லாருமே வந்து மக்கள் வந்து இதில் மூழ்கி கிடக்காக. அந்த அவங்களுக்கு அந்த டைம் பாஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் வந்து அபிமானம் கொண்டு அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பொழுதை வந்து அதிலேயே போய்கிட்டு இருக்குது. இதில் என்னன்னா, என்ன ஒரு விஷயம்னா, அவங்க விதிக்கிற நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆச்சரியம்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதாவது உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டுறாங்க. ஓன் கண்டென்ட்னா நீனே ஒரு வீடியோ தயார் பண்ணு, அடுத்த ஒரு வீடியோவை எடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புது படங்களில் ஒரு சம்பவங்களை எடுத்து நம்ம காட்சிகளை எடுத்து போட்டோம்னா கூட அதில் ஒரு பிரச்சனை வருதுன்னா, அந்த படமே என்ன முழுமையாக இன்னும் ஓடி முழுசாக சம்பாரித்து கொடுக்கல, அதுக்குள்ளே நீ என்னடா அப்படின்னு கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. திருட்டு விசிடின்னு இருக்குல்ல, அந்த சிடி அந்த இது வந்து லீக், ஷூட்டிங் நடக்கையிலே லீக் ஆகுற அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தியா? அவன் படமே வெளியில்லை, அதுக்குள்ளே வந்து காட்சிகள் வெளியில் வருதுன்னா அதெல்லாம் வந்து வந்து இருக்கவே கூடாது. அது வந்து துரோகம், என்ன அது வந்து மீறல். அதெல்லாம் நம்ம வந்துட்டு ஒத்துக்கணும். நான் ஒரு கண்டென்ட் அதாவது என்னென்னு போட்டேன்னா, அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் படத்தில் ஒரு காட்சியை போட்டேன். காப்புரிமை காரணமாகன்னு வந்துருச்சுங்க தகவல். எப்போ வந்த படம், அதில் வந்து ஒரு காட்சியை நம்ம போட்டிருக்கிறோம். காப்புரிமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளைம் பண்ணுறாருன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாற்பது திருடர்களோட நீங்கள் வந்து நாற்பத்தி ஓராவது திருடர்னு சொல்கிறாரு. என்னை யார்? அந்த அலிபாபா நாற்பது திருடர் காப்புரிமை பெற்று வச்சிருக்கிறவர். அதையும் சமாளித்து போக வேண்டியிருக்கு. ஆக என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பதிவு போடுறவங்க பதிவு போடுறவங்க ஓன் கண்டென்ட்டாக.